Star Alaparaigal சார்பாக காலை வணக்கம். பாருங்க, நைட்டு சாதம் மீதியாச்சு. ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் நாங்கள் இந்த சாதம் இப்படி தான் செய்வோம். எப்படி புளி சாதம்னு பாருங்கள். அந்த இந்த அளவு தான் புளியை வந்து ஊற வச்சு, நைட்டே ஊற வச்சு நல்லா கெட்டியாக அந்த சக்கையெல்லாம் எடுத்துட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா பெரட்டி வச்சு மூடி வச்சுருவோம். காலையில் எழுந்திரிச்சு சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிப்போம். இந்த இது மாதிரி சாதம் வந்து நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னே போட்டி போடுவோம் இது மாதிரி சாதம் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பாருங்க, சட்னி வந்து சைட் டிஷ் பண்ணியிருக்கேன். இது வந்து பரட்டி சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சமையலுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறது. ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பாருங்க, அடுப்பில் கடாயை வச்சுட்டேன். பாருங்க, கடுகு போடுறேன், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போடுறேன், வரமிளகாயை போடலாம், பச்சை மிளகாய் போடுறதும் போட்டுக்கலாம். நாங்கள் எப்பயுமே வரமிளகாய் தான். அடுத்தது கருவேப்பிலை போடலாம். அடுத்தது சின்ன வெங்காயம். ஒரு நிமிஷம் மூடி வைக்கணும் சிம்மில் வச்சு. வெங்காயம் வேகணும் இல்லைங்களா? வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்ப இந்த சாதத்தை கிளறி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா? இதுதான் ஒரு அரை நிமிஷம் மூடி போட்டு மூடி வைக்கலாம். சூப்பரா ஆயிடுச்சு. ஆவி பறக்க ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்ப அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு எவ்வளவு போட்டு வரும் தெரியுங்களா? சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இதுக்கு சட்னி. நீங்க செஞ்சு பாருங்க. சாதத்தை வீணாக்காதீங்க. குழந்தைங்களுக்கும் சின்ன வயசுல இருந்து இது மாதிரி சாதம் வீணாக்க கூடாதுன்னு சொல்லி கொடுங்க. நன்றி, வணக்கம்.